வணக்கம் மக்களே, Bigg Boss season நைனோட இன்னைக்கான முதல் promo வந்து வந்துடுச்சு. இந்த promo பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த வீட்டில் வந்து உங்களுக்கு யார் காம்படிஷனாக இருப்பாங்க, அப்புறம் இன்னொன்று உங்கள் லிஸ்ட்டுலேயே இவங்க இல்லை அப்படின்னு யாரையாவது ஒருத்தவங்களும் சொல்லுங்கள் அப்படிங்கிற ஒரு டாஸ்க் வந்து வந்திருக்கு. இதில் வந்து பாரு வந்து எஃப்ஜேவை சொல்கிறாங்க காம்படிஷன் அப்படிங்கிறதுக்கு. லிஸ்ட்டுலேயே இல்லை அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய பேர் வந்து திவ்யாவை சொல்கிறாங்க. ஏன்னா திவ்யா வந்து இன்னுமே வந்து வாய்ஸ் அவுட் பண்ணலை. அவங்க பண்ணினாலுமே பஜாரி அந்த மாதிரி ஒரு இதில் அவங்கள பார்க்குறதால வந்து அவங்க சண்டை போடாமையே இருக்கிறாங்க. அதனால எல்லாருமே வந்து திவ்யா திவ்யாவில் ரம்யாவை வந்து என்னோடய லிஸ்ட்டுலேயே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வியானாவை சொல்கிறாங்க. வியானாவே யார் லிஸ்ட்லேயுமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து கேமரா முன்னாடி வந்து பேசுகிறது, சிரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிக்கிட்டே முன்னேறி வரலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டில் வந்து வியானா வந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்தளவில் அரோரா, வியானா இவங்களெல்லாம் வந்து எவிக்ட் பண்ணி அனுப்பிடணும். ஏன்னா கேமரா முன்னுக்கு வந்து நடித்த ஒரு பிரயோசனமுமே இல்லை. அதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Bye guys.